உதவிக்காக ஓடி வருபவர்களுக்கு மத்தியில் மக்களின் உதவிக்காக ஓடி வரக்கூடிய அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய சேகர்பாபு அவர்கள் இப்ப கூட வந்து உட்கார்ந்த உடனே நான் உண்மையிலே நிறைய நேரங்கள்ல யோசிப்பேன் இவர் எப்படி இவ்வளவு இயல்பா பேசுறாரு அது கொஞ்சம் கூட அந்த கருவமே இல்லை என் சென்றாலும் தன்னிலை மறக்காமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர் தான் அவர் மட்டும்தாங்க தகிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே எல்லாரிடமும் கொடுத்து மகிழக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர் அந்த முந்திரி பருப்பு கொடுக்க மாட்டாரு பாக்குறவங்க எப்படி பிச்சை எடுக்கிறா பாரு இவன் இதே வேலையா திரிஞ்சிருப்பாளோ அப்படின் பெரிய சந்தோஷம் என்ன காரணம்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளை எல்லோருக்கும் கொடுப்பது இயல்புங்க நபிகள் நாயகம் ஒரு முறை ரோடுகள்ல சென் போயிட்டு இருந்தாராம் நபிகள் நாயகத்தோடு ரெண்டு பேர் கூட போயிட்டு இருந்தாங்களாம் அப்ப ஒரு தூரமா ஒரு இடத்துல ஒருத்தர் சட்டை இல்லாம நடுங்கினபடி உட்கார்ந்து இருந்தாராம் நபிகள் நாயகம் மேலே இருந்த சட்டையை கழட்டி அவருக்கு போட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனார் இப்ப கூட இருந்த நண்பர் கேட்டாரா அடுத்தவருக்கு கொடுக்கிறீங்க அது உள்ள போட்டிருந்தா புது சட்டை அதை போய் அவருக்கு கொடுத்துட்டீங்களே நபியேன்னு சொன்னப்போ நபிகள் நாயகம் ரொம்ப அழகா சொன்னாரா அடுத்தவர்களுக்கு கொடுப்பது என்று முடிவு செய்துவிட்டால் நம்மிடம் இருப்பதிலே சிறந்ததை மட்டும்தான் அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் நான் பார்த்த சிறந்த மனிதரங்கன் சேகர்பாபு அவர்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இல்லைன்னா கூட அடுத்தவர்கள் சந்தோஷமா இருக்கட்டும் அவர் மேடையில நான் ஒரு நாள் பயம் இல்லாம பேசணும் அன்னைக்கு மட்டும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் நல்ல தலைப்பு நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்க மேடையில பேசின எல்லா அண்ணனும் இருக்கட்டும் முதல்ல இந்த பகுதிக்கு ஒரு பெரிய நன்றி ஏன்னா நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அம்மாவும் சரி கணவரும் சரி நோன்பு எப்படி திறப்ப நோன்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு காலையில இருந்து பட்னி அறிக்கை நோன்பு திறக்க முடியுமான்னு கேட்டப்போ பார்த்து பண்ணா விரும்பு வந்து கரெக்டா ஆறு முப்பத்தி ஒரு இஸ்லாமிய சகோதரியை மேடை ஏறுவதற்கு முன்பாக நோன்பு திறந்து விட்டு மேடை ஏற்றி வைத்தார்ல இந்த ஒற்றுமை தாங்க நம்மளை யாருக்கிட்டையும் பிரிக்க முடியாது ஒரு அருமையான மேடை நல்லா ரசிக்கிறீங்க நல்லா கை தட்டுறீங்க முன்னாடி ஏகப்பட்ட பெண்கள் பின்னாடி நிறைய பெண்கள் எல்லா பெண்களும் எனக்காக ஒரு முறை கை தட்டுங்க பார்ப்போம்

நிஷா கட்டியிருக்க புடவை அழகா இருக்கே நிஷாவே அழகா இருக்காளே இல்லாத போட்டோ நாலு வச்சிருக்கேன் கூட்டி விட்டுவேன் நிஷா இருக்க புடவை அழகா இருக்கேன் அவ கட்டியிருக்க புடவையே நாம கட்டி இருந்தா நாம நல்லா இருப்போமோ அப்படின்னு அது பெண்கள் மனசு விஷாவையே கட்டியிருந்தா நல்லா இருக்கும் விளையாட எந்திரிச்சு இந்த ராட்சசி கூட நம்ம அப்படிலாம் கிடையாது உண்மையிலேயே பெண் என்பவள் ரொம்ப ரொம்ப போகுது இந்த மாதம் முழுக்க மகளிர் மாதம் இந்த மாதம் மட்டும் கொண்டாடாம எல்லா மாதமும் பெண்களை கொண்டாடினா கொஞ்சம் நல்லா இருக்கும் நினைப்பேன் அவ்வளவுதான் காரணம் பெண்கள் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவுமே நான் சொல்றது உண்மை நான் மட்டும் கைத்துட்டுங்க வீட்டுல மனைவி இருந்தா வெளியில இருந்து வர்ற ஆண்மகன் என்ன சாப்பிடலாம்னு யோசிச்சு வருவீங்க மனைவி இல்லனா எங்க சாப்பிடலாம்னு யோசிச்சு வருவீங்க அதுதான் சார் சத்தியமான உண்மை பெண்களுக்கு மரியாதை கொடுங்க நான் வந்து இங்க இருக்கக்கூடிய அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்முடைய முதல்வர் அவர்கள் பதவிக்கு வந்த உடனே எத்தனையோ விஷயங்கள்ல கையெழுத்து போட்டிருக்கலாங்க ஏதேதோ பேசியிருக்கலாம் ஆனால் குறிப்பாக மூன்று விஷயத்துக்கு முதல்ல கையெழுத்து போட்டாங்க அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொரோனா நிவாரண ஊதி ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பஸ்ல பயணிக்கலாம் அந்த மூணு கையெழுத்து போட்டார் இந்த மூன்று கையெழுத்தும் இன்று வரை பேசப்படுகிறது அதுலயும் குறிப்பா இங்க நிறைய பேர் பெண் பெண்களுடைய படிப்பை பத்தி பேசினாங்க நான் அரசு பள்ளி மாணவி இங்க இருக்கிற யாரெல்லாம் அரசு பள்ளியில படிச்சீங்க நிறைய பேர் படிச்சிருக்கீங்க சூப்பருங்க நான் அரசு பள்ளி மாணவி நான் எங்க போனாலும் என்னுடைய பள்ளியை பத்தியும் நான் படிச்ச அந்த அரசு பள்ளியை பத்தியும் எங்கேயுமே உயர்வா தான் பேசுவேன் பெரிய பெரிய பள்ளிகள்ல படிச்சாதான் அறிவு வளரும் அப்படிலாம் கிடையாதுங்க அது குறிப்பாக அரசு பள்ளியில நான் கடைசி பெஞ்ச் யாரெல்லாம் அந்த கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட் இருக்கீங்க சூப்பருங்க எப்பவுமே இந்த முதல் பெஞ்ச் மேல எல்லாரையும் எல்லாருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காரவங்கள ரொம்ப பிடிக்கும் சார் கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்கள பிடிக்காது ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்றேன் முதல் பெஞ்சில் இருக்கிறவன் நல்ல பாடத்தை படிப்பான் கடைசி பெஞ்சில் இருக்கிறவன் தான் வாழ்க்கைங்கிற பாடத்தை முழுசா படிப்பான் அதாவது அந்த கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க அதுலேயும் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதெல்லாம் எங்க அப்பா வந்து ஒரு கறிக்கடை இருக்காரு நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுல ஒரு பெரிய ஆசையே எப்படியாவது படிக்க பெரிய அதிகாரியா ஒரு கவர்மெண்ட் உட்கார அப்பா வைக்கிறோம் அதெல்லாம் நடக்கிற ஐயா நான் வாங்குறதுக்கு கிட்னி வாய் வழியா வெளியில போயிட்டு உள்ள போச்சு முப்பத்தஞ்சுக்கே நான் முப்பத்தஞ்சு மார்க் விடுறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேன் ஆனாலும் எங்க கொண்டு போய் என்னை பள்ளிக்கூடத்துல போதும் போதும் சேர்க்கும் போது எங்க அப்பா ஒரு பெரிய கனவு எப்ப நாலு வயசுலயே பிள்ளை பெருசா ஆயிரும்னு கொண்டு போய் ஸ்கூல்ல விடும் போது நான் போக மாட்டேன்னு அழுதேன் இப்ப மாதிரி எல்லாம் கிடையாது வயத்துக்குள்ள இருக்கும் போதெல்லாம் அப்போ அட்மிஷன் போட முடியாது இப்ப அப்படிலாம் இல்ல கர்ப்பமானவனே முதல்ல போய் அட்மிஷன் போட்டுறாங்க அப்ப அப்படி கிடையாது உள்ள போனவனே ஏகப்பட்ட கேள்வி இருக்கு ஏகப்பட்ட கொஷ்டின் இருக்கு அப்பா கிட்டேயும் சரி என்கிட்டையும் சரி காதை தொடங்கும் அவங்க கேட்குற கேள்விக்குலாம் எல்லாம் சொல்லணும் நான்லாம் எல்லாம் தேவி அழுதேன் பள்ளிக்கூடத்து போமாட்டேன் பள்ளிக்கூடத்துக்கு மாட்டேன்னு அழுதேன் எங்க அப்பா தலைவரும் இழுத்துட்டு போய் பள்ளிக்கூடத்துல விரிவனு உள்ள விட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வெளியே வந்தார் எவ்வளவு வேணாலும் என் பிள்ளைய அடிங்க இல்லைன்னா மட்டும் அவங்க அடிக்க மாட்டாங்கல்ல எங்களை கூப்பிட்டு முத்தம் கொடுத்து அனுப்புவாங்கல்ல

என்னுடைய பள்ளியில் நான் வாங்கிய அடி மட்டும் தான் இந்த சமுதாயத்தில் எத்தனை அடியில் இருந்தாலும் எங்க ஸ்கூல்ல ரோசி டீச்சர் இருப்பாங்க வித்தியாச முறையில அடிப்பாங்க மேலாம் அடிக்க மாட்டாங்க இந்த இடத்துல கிள்ளுவாங்க நரடுவாங்க அதுல நான் தான் சார் அதிகமா போய் மாட்டுவேன் நாங்க ஒரு பத்து பேர் மாட்டுவோம் மாட்டும் போது எல்லாரையும் கிள்ளுவாங்க நாங்க நெளிவோம் கடைசியில் எல்லாரும் கிளாஸ் ரூம்ல வந்து பாப்பாளுங்க கரும அப்பவும் எனக்கு சவந்திருக்காது ஆட்டமே அந்த கலர்ல இறக்குமதி பண்ணிருக்காங்க நான் வீட்டுல போய் சொல்லவும் முடியும் ஆனா இங்க நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க உங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டுங்க உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போகும் போது எந்த எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போகும் பயத்தோட போகுதோ பிற்காலத்துல பெற்றோர்கள் நீங்க பயம் இல்லாம வாழலாம் பிள்ளைகள் பயம் இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போனச்சுன்னா நீங்க பயத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் கொடுத்தா மத்தியம் சத்துணவு கொடுத்தா பிள்ளைகளுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணா பிள்ளைங்க படிப்பாங்க நீ நினைச்சு பாருங்களேன் வெறும் மத்திய சத்துண உணவு உணவு மட்டும் போதுமே அப்படின்னு நினைச்சிருந்தா எனக்கு தெரிஞ்சு நான் அவரை ஒரு தாய் உள்ளம் கொண்ட முதல்வர் அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்ற இது நான் நம்ம நம்ம தான் யோசிக்க முடியும் ஆண்களுக்கு யோசிக்க முடியாது காலையில எந்திரிச்சோடனே பெண்களுடைய அவஸ்தையை யாராவது புரிஞ்சுக்கிறாங்களாமா முதல்ல யாராவது ஒரு ஆண்கள் யாவுனா அந்த வாயில வர்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா உனக்கு என்னப்பா வீட்டுல சும்மா இருக்க ஏன் நான் வேலைக்கு போறேன் நீ இருந்து பாரு ஒரு நாளைக்கு சும்மா எவ்வளவு கஷ்டம் கஷ்டம் தெரியுமா இன்னைக்கு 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 சமைக்கிறது நமக்கு கிடையாது என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறோம்ல அதுதான் உலகத்திலேயே பெரிய கஷ்டம் பிள்ளைகளுக்கு அது ரெடி பண்ணி இது ரெடி பண்ணி நம்மள மாதிரி ஆட்கள் வீட்டுல ஏதோ ஒரு சமையல் பண்ணிடுவோங்க ஆனால் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் அடுத்த வேலை சாப்பாட்டு கூட யோசிக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கவர்களுடைய பிள்ளைகள் படிக்கணும் எல்லோரும் பிள்ளைகளுடைய புத்தக பையை பார்த்த பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான் பிள்ளைகளுடைய இறைப்பையையும் சேர்த்து பார்த்தார் சாப்பிடணும் சாப்பிட்டு படிக்கணும் படிப்பு ஒண்ணுதான் உங்களை ஒருபடி உயர்த்தி கொண்டு போகும் அதனாலதான் வள்ளுவன் சொல்லுவான் கற்க கசட கற்பவை கற்ற நிறுத்து நிற்க அதற்கு தகன் வள்ளுவன் நீங்க அந்த குரல்ல நல்லா பாத்தீங்கன்னா தெரியுங்க எந்த இடத்துலயுமே துணை கால் எதுவுமே வராது என்ன காரணம் தெரியுமா கல்விங்கிற ஒரு விஷயம் படிச்சாலும் சரி ஐந்து வருட படிப்பு படிச்சாலும் சரி மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேரும் தயவு செய்து பிள்ளைகளை படிக்க அறிவன்னு சொன்ன முதல்வர் நம்முடைய முதல்வரவுக்கு படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க அதுல இந்த பெண்களுக்கு எங்கு சென்றாலும் அந்த மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அது குறிப்பாக வீட்டில அவ்வளவு முக்கியம் சட்டுன்னு பேசிடுவாங்க நம்மளை எல்லாம் வீட்டில இப்ப நல்லா ரொம்ப பணிவான பொண்ணு மேடைகளில் தான் அப்படி அது பேசுவேன் வீட்டில நான் ஒரு புள்ளை பூச்சி மாதிரி இருப்பேன் அடுத்த குலத்துக்கா நீ வராதக்காட்டி அன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்த பக்கத்து வீட்டுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டனை அந்த அம்மா பொசுக்குன்னு என்னை இருந்துச்சு என்ன பண்ணுவேன் நான் எனக்கு நீ யாருக்கா இருக்கா குட்டுன்னு ஓடி போய் எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னே என்னை நாயின்னு சொல்லிவிட்டா பக்கத்து வீட்டுக்கு என்ன அந்த மனுஷன் அவசர அவசரமா கைலிய கட்ட தெரியாம கட்டிக்கிட்டு குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்து வாசல் நின்னு போன வாரம்ப்பா உங்களுக்கு என்னையும் தெரியுமா உங்க மாப்பிள்ளையும் தெரியுமாப்பா அந்த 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 வாயெல்லாம் பூச்சி எறும்பு போனா கூட எறும்பு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பக்கத்து தெருவில் போவாம்பா அப்பே இருக்கட்ட ஒரு குழந்தைய போன வாரம் எங்கள் வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சுட்டாங்க நான் பயந்துட்டேன் போலீஸ்காரவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தால் உண்மையை ஃபோனை எடுத்தேன் நான் சேப்பன் கூட கால் பண்ணுவோமா அப்படின்னு பயந்து நடிக்க இதுக்கு போலீஸ் வந்திருக்காங்கன்னு கூட அவங்க அடுத்த வார்த்தை சொன்னாங்க உங்கள் வீட்டுக்காரர் அரசு பண்ண வந்திருக்கோம்ண்ணா ஐயோ அந்த குழந்தை எந்த தப்பும் பண்ணாது ஏன் அரசு பண்றீங்கன்னு கேட்கும்போது இல்ல இல்ல சட்டப்படி அவர் பண்ணது தப்புன்னா சட்டப்படி அப்படி என்னதான் அவர் தப்பு பண்ணாருன்னு கேட்டேன் சட்டப்படி வீட்டுல மயில் வளர்க்கறது தப்பு மேடம் அவர் உங்களை வளர்த்தது தப்பு தானே ஐயா என்னைய மயில் ஒத்துக்கினது ஒரு ஆறு பேருக்கு மட்டும் நன்றி இந்த நகைச்சுவை இந்த மேடையோட புதைச்சிட்டு போயிடுறேன் வீட்டுல மரியாதை என்பது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க அது என்ன விஷயமாக இருந்தாலும் சரி அதிகப்படியான பெண்கள் வீட்டில் ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமா அதிகப்படியா ரொம்ப அதிகபட்சமா ஒரு சின்ன பாராட்டு ஒரு சாப்பிட்டு நல்லா இருக்கு தங்கம் நீங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல கூட வேணாம் அந்த மூச்சு அப்படி வச்சுக்காம இருந்தாலே நான் சந்தோஷமா இருப்பேன் நல்லா உண்மையிலே கா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சமைக்கவே தெரியாது தெரியாது அது ஒரு பிரச்சனை நான் சுமாரா சமைப்பேன் இப்ப எங்க அதிகபட்சமா இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா பெண்களுமே இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க அப்பாக்கள் வீட்டுல நம்மளா மகாராணி மாதிரி இருந்திருப்போம் இருந்திருக்கோம் உண்மைதானே நானா எங்க வீட்டுல லிட்டில் டாடி பிரின்சஸ் எங்க அப்பா அடுப்படி பக்கம் கூட என்னை இல்லை அந்த வேக்காடு பட்டு பிள்ளை கருத்துரும்போ அந்த மனுஷன் பயந்து இருக்காரு நானும் அப்படியெல்லாம் சமைக்காம அந்த கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு சமையல் எல்லாம் கத்துக்கிட்டு சாப்பாடு ரசம் காரக்குழம்பு இதுன்னு கத்துக்கிட்டு இந்த மனுஷன் எனக்கு பரிமாறினா எங்க வீட்டுக்கார கரெக்டா ஒரு நாளைக்கு மூணு தான் சிரிப்பாரு காலையில போது மத்தியானம் போது நைட்டு போது நானும் கேட்டேன் ஏன் போது சிரிக்கிற பைத்தியம் துன்பம் துன்ப வரும்போது சிரி நான் எங்க சிரிச்சு பழகிட்டு இருக்கேன்னு அதிகப்படியான பாராட்டு என்ன தெரியுமா அப்படி சாப்பிடும் போது நல்லா இருக்கு தங்கம் நல்லா ட்ரெஸ் பண்ணி இருக்கும் போது நல்லா இருக்கு தங்கம்னு சொல்லி பழகுங்க முதல்ல அதுல பரிமாறி முடிச்சுட்டு எல்லா பெண்களுமே நம்ம மட்டும் ஒரே தப்பு என்ன தெரியுமா அங்கே உட்காந்துருப்போம் அந்த வாயை பார்த்துக்கிட்டே இருப்போம் கருமோ பார்க்க சகிக்காது நல்ல ஜேசிபி மிஷின்ல மண்ணல்லி திக்கிற மாதிரி அம்புடை தின்னுட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அந்த ஒரு வார்த்தைக்கு கடப்பாறை எடுத்து வாயிலே வெட்டம் கூட வரும் அது என்ன வார்த்தை எல்லாம் நல்லா தான் இருக்கு எங்க அம்மா கை மாதிரி இல்லை ஏன் வரும்போது எடுத்துக்கிட்டு வாங்க எடுத்துக்கிட்டு போது வேறான் காதல் திருமணம் தான் என்னுடைய திருமணம் காதல் திருமணத்தை கிடையாது எங்க மாமியார் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க கடைசி அந்த கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் சவுதியிலிருந்து வந்தாரு நான் வாசல்ல நைட்டி போட்டு நின்றுகிட்டு இருந்தேன் இங்க இருக்க திருமணம் ஆகாத அன்பு தம்பிகளுக்கு ஒரு விஷயம் அக்காவா சொல்றேன்டா தம்பி இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அப்பாவோட நிச்சயதார்த்தத்துக்கு போயிட்டு வந்துரு நீ தனியா சர்ப்ரைஸா பொண்ணை பார்க்க போறேன்னு போகாத பொண்ணு மேக்கப் போடாம உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும் அதெல்லாம் நீ ஏத்துக்காத உண்மையிலே நான் மேக்கப் போடாம வாசல்ல நைட்டு போட்டு நின்றுட்டு அக்கா அந்த மனுஷன் அப்படியே கிராஸ் பண்ணது எங்க அப்பா பார்த்துட்டாங்க எருவ மாடு மாப்பிள்ள வர்றாரு வீட்டுக்குள்ள வாண்டாங்க நான் வைக்கப்பட்டு ஓட அந்த மனுஷன் தூக்கப்பட்டு ஓட எரும மாடம் அத்துக்கிட்டு ஊட எங்க தெருவே ஒரு கலவரமா இருந்து பொதுவாக மேடைகள்லையும் சரி வீடுகளிலையும் சரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சமீப காலமா நிறைய இடங்கள்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அது படிப்பாக இருந்தாலும் சரி மரியாதையாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு நீங்கள் தயவு செய்து மரியாதை கொடுங்கன்னு நாம பேசிக்கிட்டே இருந்தோம்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க பெண்கள்கிட்ட எது இல்லைன்னு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க காசு இல்லைன்னு தானே நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஒரு அண்ணனாக ஒரு அப்பனாக மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நான் கொடுக்கிறேன் இப்பொழுதைய சகோதரியை நீ என்ன கேப்பன்னு கேட்டாருன்னு நம்முடைய முதல்வர் அவர்கள் அந்த அந்த இங்க நிறைய மரியாதைக்குரிய சகோதரி பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு நல்ல கைத்தறல் கொடுக்கல கொடுக்கலாம் பல கஷ்டங்களை தாண்டி அவங்க நல்லா வேலை பார்க்கறாங்க நான் இப்ப சமீபத்துல ஜெயிலர்ல அந்த உடை போட்டிருந்தேன் அதுக்கு முன்னாடி ஒரு படத்துல போட்டேன் அந்த உடை போடுற வரைக்கும் எனக்கு அந்த வழி தெரியலங்க அந்த உடை போட்டதற்கு பிறகுதான் பெண்களுக்கு இயற்கையாக சில நேரங்களில் சில வழி வரும்ல அத கூட அந்த உடையில தாங்க முடியல என்னால அவ்வளவு எளித அந்த இருந்து கடந்து வர முடியல நான் வருத்தப்பட்டேன் ஆனா எனக்கு என்ன ஆச்சரியனா அந்த உடையை போடாத நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சாரு இந்த மாதிரி அவசரத்துல ரோட்டோரமாக நிற்கக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரிகள் இனிமேல் நிற்கவே கூடாது ஒரு சகோதரனாக விற்கிறார்கள் இ இப்படி எல்லா விஷயங்களையும் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சேர்த்து அதை விட படி கூடுதலாக பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் படிப்பு முக்கியம் ஒவ்வொரு விஷயமாக இந்த நிமிடம் வரைக்கும் எல்லாத்திற்கும் போராடிக்கிட்டு இருக்காருல்ல அப்படிப்பட்ட முதல்வர் அவர்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா நாளும் நம்முடைய முதல்வராக எல்லா வருடமும் அவரே இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த அருமையான வாய்ப்பை அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்